பரபரப்பான நகரத்தில் ஒரு பெரிய மாளிகையின் உள்ளே மோகன் ஒரு பணக்கார ஆனால் பேராசை கொண்ட வணிகர். அவர் மேசையில் அமர்ந்து தங்கக் காசுகளை எண்ணிக்கொண்டிருந்தார். அன்பு இல்லாதவர்களுக்கு செல்வம் மட்டுமே வாழ்க்கையின் வெற்றியின் அளவுகோல் என்பது போல, அவர்கள் பூட்டிய கதவுகளுக்கு பின்னால் பதுக்கி வைத்திருக்கும் அனைத்தும் அவர்களுக்கு சொந்தமானது என்று எண்ணுவார்கள். சில மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு சிறிய உற்சாகமான கிராமம் ஒன்றிருந்தது. மோகனின் வயல்களில் பணிபுரியும் ஒரு எளிய விவசாயி ஆறுமுகம் அந்த கிராமத்தில் தான் வசித்திருந்தார். அவரது பல வருட உழைப்பால் கரடுமுரடான கைகள், ஆனால் அவரது முகத்தில் அரவணைப்பு இருக்கும். அவரிடம் நிறைய செல்வம் ஏதும் இல்லை. இருப்பினும் அவர் கருணையில் பணக்காரர். ஒரு குழந்தை நம்பிக்கையுடன் ஆறுமுகத்தை பார்த்து, தாத்தா, உங்களிடம் ஏதாவது உணவு இருக்கிறதா? எங்களுக்கு பசிக்கிறது என்று கேட்டது. நிச்சயமாக என் குழந்தைகளே, வாருங்கள், இன்று நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறி அவர் தனது சிறிய குடிசைக்குச் சென்று அங்கு அவர் சேமித்து வைத்திருக்கும் சிறிய உணவை வெளியே எடுத்து வந்தார். தயக்கமின்றி அவர் அதை குழந்தைகளுடன் பகிர்ந்து கொண்டார். அன்பினால் நிரப்பப்பட்டவர்களுக்கு அவர்களின் சொந்த உடல்கள் கூட தேவைப்படும் மற்றவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அவர்கள் தங்களுக்கும் தங்களை சுற்றியுள்ள உலகத்திற்கும் இடையில் எந்த எல்லையையும் காண்பதில்லை. ஒரு நாள் விதி மோகனையும் ஆறுமுகத்தையும் ஒன்று சேர்த்தது. இப்பகுதியில் வறட்சி நிலவியது. மோகனின் செல்வத்தால் கூட அவருக்கு தேவையான உணவை வாங்க முடியவில்லை. விரக்தி மற்றும் பட்டினியால் மோகன் கிராமத்திற்குள் அலைந்தார். அங்கு ஆறுமுகம் வயல்களில் வேலை செய்வதை பார்த்தார். மோகன் ஆறுமுகத்தை பார்த்து, எனக்கு எனக்கு உதவி வேணும். தங்கம் இருக்கு, ஆனா வாங்க சாப்பாடு இல்லை. ஏதாவது உங்களிடம் சாப்பிட இருக்குமா என்று கேட்டார். ஆறுமுகம் அன்பாகச் சிரித்துக்கொண்டே, தங்கத்தை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லாத போது அதற்கு எந்த பயனும் இல்லை. வாருங்கள் நண்பரே, ஒன்றாகச் சாப்பிடுவோம். என்னிடம் கொஞ்சம் இருந்தாலும் அது உங்களுக்கும் தருகிறேன் என்றார். ஆறுமுகம் மோகனை தனது சிறிய குடிசைக்குள் அழைத்துச் சென்று அவருடன் தனது எளிய உணவை பகிர்ந்து கொண்டார். மோகன் மெதுவாக சாப்பிடும்போது, உங்களுக்கே சிறிய அளவுதான் உணவு இருக்கிறது. இருந்தாலும் நீ ஏன் என்னுடன் பகிர்ந்து கொள்கிறாய் என்று கேட்டார். ஆறுமுகம் மென்மையான புன்னகையுடன், இந்த உலகில் உண்மையில் நமக்குச் சொந்தமானது எது? நாம் அனைவரும் இங்கு சிறிது காலம் இருக்கிறோம். மற்றவர்களுக்கு நாம் கொடுப்பது மட்டுமே மிச்சம். அன்பு நம்மை மட்டுமல்ல, அனைவருக்கும் சொந்தமானது என்று பதிலளித்தார். ஆறுமுகத்தின் தன்னலத்தால் நெகிழ்ந்து போன மோகன் தன் மாளிகைக்கு திரும்பினார். தங்கப் பெருங்கடலை திறந்து தன் செல்வத்தை ஊர் மக்களுக்கு பகிர்ந்தளித்தார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் தங்களை பற்றி மட்டுமே நினைக்கிறார்கள். ஆனால் அன்புடன் இருப்பவர்கள் உலகத்தை தங்கள் குடும்பமாக பார்த்து தன்னிடம் இருப்பதை அவர்களுக்கும் பகிர்ந்து அளிக்கிறார்கள்.